தமிழக அரசியல்லையும் சரி, சினிமா உலகத்திலையும் சரி, இப்போ ஒரே ஒரு செய்திதான் காட்டுத்தீ போல பரவிட்டு இருக்கு. தமிழக வெற்றிக் கழகத்தோட தலைவர் விஜய் வரும் ஜனவரி பனிரெண்டாம் தேதி டெல்லியில இருக்கிற சிபிஐ தலைமை அலுவலகத்துல விசாரணைக்காக ஆஜராக போறார். ஒரு முன்னணி நடிகராக இருந்து ஒரு கட்சியின் தலைவராக உருவெடுத்த ஒரு நபர் நாட்டின் மிக உயரிய விசாரணை அமைப்பான சிபிஐ முன்னாடி நிக்கப் போற இந்த நிகழ்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னாடி தமிழக அரசியல்ல ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை உண்டாக்கியிருக்கு. இந்த விசாரணை வெறும் ஒரு சம்மன் மட்டும்தானா, இல்ல இதுக்கு பின்னால மிகப்பெரிய அரசியல் பின்னணி இருக்கா? கரூர் கூட்ட நெரிசல் வழக்குல இப்போ திடீர்னு ஏன் விஜய்க்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு? இதையெல்லாம் விட முக்கியமா அவரோட கடைசி படமான ஜனநாயகன் ரிலீஸ் ஆகுறதுல ஏன் இவ்வளவு சிக்கல்கள்? இந்த பத்து நிமிஷ வீடியோல இந்த வழக்கின் முழு பின்னணியையும் சிபிஐயின் அடுத்த கட்ட நகர்வுகளையும் நாம தெளிவா பார்க்க போறோம்.
முதல்ல இந்த வழக்கின் ஆரம்ப புள்ளிக்கு போகலாம். கடந்த வருஷம் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூர் வேலுசாமிபுரத்தில நடந்த தவெக பிரச்சார கூட்டம். தமிழக வெற்றிக் கழகம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நடந்த ஒரு மிக முக்கியமான பிரம்மாண்டமான கூட்டம் அது. லட்சக்கணக்கான மக்கள் அங்கே திரண்டிருந்தாங்க. ஆனால் துரதிர்ஷ்டவசமா அந்த கூட்டத்துல ஏற்பட்ட பயங்கரமான நெரிசல்ல நாற்பத்தி ஒரு பேர் பரிதாபமா உயிரிழந்தாங்க. இதில் பெண்கள், குழந்தைகள்னு பல உயிர்கள் போனது ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே உலுக்கிடுச்சு. இந்த சம்பவம் நடந்த உடனேயே மாநில காவல்துறை விசாரணை நடத்தினாங்க. ஆனால் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் மற்றும் சில அமைப்புகள் இந்த விசாரணையில திருப்தி இல்லைன்னு சொன்னாங்க. இதனால்தான் இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போச்சு. கடைசியா உச்சநீதிமன்றம் இந்த வழக்க சிபிஐ விசாரிக்கணும்னு உத்தரவிட்டது.
ஏன் சிபிஐ அப்படின்னு பலருக்கும் ஒரு கேள்வி இருக்கலாம். தமிழக காவல்துறையின் விசாரணை மீது மக்கள் நம்பிக்கை இழந்துவிட்டதாகவும், இந்த சம்பவத்துல ஏதாவது பாதுகாப்பு குறைபாடுகள் அல்லது திட்டமிட்ட சதி இருக்கான்னு கண்டுபிடிக்க சிபிஐ விசாரணை தான் சரின்னு உச்சநீதிமன்றம் கருதியது. இதற்காக ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில ஒரு கண்காணிப்பு குழுவும் அமைக்கப்பட்டது. கடந்த அக்டோபர் மாசத்துல இருந்து சிபிஐ அதிகாரிகள் கரூர்லயே முகாமிட்டு விசாரணையை தீவிரப்படுத்தினாங்க. அந்த இடத்தையே நேர்ல போய் ஆய்வு செஞ்சாங்க. அங்க என்ன நடந்தது? போலீஸ் அனுமதி கொடுத்த அளவை விட அதிகமான மக்கள் வந்தாங்களா, இல்ல கூட்டத்தை கட்டுப்படுத்த கட்சி நிர்வாகிகள் தவறிட்டாங்களா அப்படிங்கிற கோணத்துல விசாரணை போயிட்டு இருந்தது. இது தொடர்பா இதுவரைக்கும் இருநூறுக்கும் மேற்பட்டவர்களிடம் சிபிஐ விசாரணை நடத்தியிருக்கு.
இதில் காயமடைந்தவர்கள், உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர், அங்கிருந்த போலீஸ் அதிகாரிகள்னு ஒவ்வொருத்தர்கிட்டையும் வாக்குமூலம் பெறப்பட்டது. இந்த விசாரணை இப்போ அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு.
ஆரம்பத்துல கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் மட்டும்தான் விசாரிக்கப்படுவாங்கன்னு எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா இப்போ கட்சியின் தலைவரான விஜய்க்கே சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது ஒரு பெரிய திருப்பம். இந்த இடத்துல நான் உங்ககிட்ட ஒன்னு கேட்க விரும்புறேன். ஒரு அரசியல் மாநாட்டில் நடக்கும் விபத்துக்கு அந்த கட்சியின் தலைவரே நேரில் ஆஜராகி விளக்கம் சொல்லணும்னு சட்டம் சொல்றது சரியா? உங்களோட கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, இப்போ இந்த வழக்கோட டைம்லைன் என்னன்னு பார்ப்போம். கடந்த டிசம்பர் மாசம் சிபிஐ அதிகாரிகள் விஜயோட பனையூர் அலுவலகத்துக்கே போய் சில ஆவணங்களை சேகரிச்சாங்க.
அதற்கு அப்புறம்தான் கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா மற்றும் சிடிஆர் நிர்மல்குமார் ஆகியோருக்கு சம்மன் அனுப்பப்பட்டது. இவங்க மூணு பேரும் கடந்த டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி டெல்லி சிபிஐ அலுவலகத்துக்கு போனாங்க. அங்கே மூன்று நாட்கள் விடிய விடிய விசாரணை நடந்தது. இந்த விசாரணையில தான் சிபிஐக்கு சில முக்கியமான தகவல்கள் கிடைத்ததா சொல்லப்படுது. கூட்ட நெரிசல் நடக்கிறதுக்கு முன்னாடி பாதுகாப்பு ஏற்பாடுகள் எப்படி இருந்தது? ஒரு கூட்டத்துக்கு அனுமதி வாங்கும்போது சொல்லப்பட்ட நிபந்தனைகளை கட்சி பின்பற்றியதா அப்படிங்கிற கேள்விகளை முன்வச்சாங்க. குறிப்பாக கரூர் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் மற்றும் எஸ்பி ஜோஸ் தங்கையா ஆகியோரிடமும் சிபிஐ விசாரணை நடத்தியது. அதிகாரிகளும் கட்சி நிர்வாகிகளும் ஒருத்தர் மேல ஒருத்தர் குற்றச்சாட்டுகளை வச்சதா ராய்டர்ஸ் மற்றும் சில செய்தி நிறுவனங்கள் குறிப்பிடுறாங்க.
கட்சி நிர்வாகிகள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க முறையான அனுமதி வாங்கினோம், ஆனா போலீஸ் பாதுகாப்பு போதுமானதா இல்ல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா காவல்துறையோ சொல்லப்பட்ட எண்ணிக்கையை விட பத்து மடங்கு அதிகமான மக்கள் வந்தாங்க, அதை எங்களால கட்டுப்படுத்த முடியல அப்படின்னு சொல்றாங்க. இந்த இழுபறிக்கு இடையில்தான் சிபிஐ ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. இந்த மாநாட்டை ஒருங்கிணைச்சதுல முழுமையான பொறுப்பு யாருக்கு? தலைவர் என்ற முறையில விஜய்க்கு இத பத்தி முன்னாடியே ஏதாவது அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டதா அப்படிங்கறத அவரோட வாயாலேயே கேட்க சிபிஐ முடிவு செஞ்சிருக்காங்க. இதனால தான் ஜனவரி பனிரெண்டாம் தேதி விசாரணைக்கு வர சொல்லி சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு. இதற்காக விஜய் அவர்கள் ஜனவரி பதினோராம் தேதியே டெல்லிக்கு போறார். அங்கே தன் தரப்பு நியாயங்களை விளக்க தயாராக இருக்கிறதா தவக தரப்புல சொல்றாங்க.
விஜய் டெல்லி போறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இதுக்கு முன்னாடி அவர் வருமான வரித்துறை சோதனையின் போது தன்னோட தரப்பு விளக்கங்களை அமைதியா கொடுத்தாரு. ஆனா இப்போ அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர். நாற்பத்தி ஓரு உயிர்கள் பலியான ஒரு வழக்குல அவர் ஆஜராகிறது அவருக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை தரும்னு அரசியல் விமர்சகர்கள் நினைக்கிறாங்க. ஒரு பக்கம் சிபிஐ விசாரணை, இன்னொரு பக்கம் அவரோட சினிமா கெரியர்ல ஒரு மிகப்பெரிய சவால். விஜயோட கடைசி படமா சொல்லப்படுற ஜனநாயகன் இன்னைக்கு ரிலீஸ் ஆக வேண்டியது. ஆனா இப்போ அந்த படம் தணிக்கை குழுவோட பிடியில சிக்கியிருக்கு.
சிபிஐ சம்மன் ஒரு பக்கம்னா சென்சார் போர்டு கொடுக்கிற நெருக்கடி இன்னொரு பக்கம். இந்த ரெண்டுக்கும் நடுவுல விஜய் இப்போ சிக்கியிருக்கார். ஜனநாயகன் படத்துக்கு ஏன் சென்சார் சர்டிபிகேட் தரல அப்படின்னு பார்த்தா அதுலயும் ஒரு அரசியல் இருக்குன்னு ரசிகர்கள் சொல்றாங்க.
தணிக்கை குழு என்ன சொல்லுதுன்னா, இந்த படத்துல இருக்கிற சில காட்சிகள் மத உணர்வுகளை புண்படுத்துற மாதிரி இருக்குன்னும், இந்திய ராணுவத்தை பத்தின சில காட்சிகள் சர்ச்சைக்குரியதா இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா தயாரிப்பு நிறுவனம் இத மறுக்கிறாங்க. இது ஒரு அரசியல் த்ரில்லர் படம், இதுல மக்களோட தேவைய பத்தி தான் பேசியிருக்கோம்னு சொல்றாங்க. இந்த விவகாரம் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு போச்சு. கோர்ட் யூஏ சான்றிதழ் வழங்க உத்தரவிட்டும் சென்சார் போர்டு அதை எதிர்த்து மேல்முறையீடு பண்ணிருக்காங்க. இதனால பொங்கலுக்கு வரவேண்டிய இந்த படம் தள்ளிப் போகிற சூழல் உருவாகியிருக்கு. ஜனநாயகன் படம் மூலமா விஜய் சொல்ல வர்ற கருத்துகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அவருக்கு கை கொடுக்கும்னு எதிர்பார்க்கப்பட்ட நேரத்துல இப்படி ஒரு தடைய அவரோட ஆதரவாளர்கள் எதிர்பார்க்கல. இது ஒரு திட்டமிட்ட அரசியல் சதி அப்படின்னு தவெக தொண்டர்கள் சமூக வலைதளங்கள்ல கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இது அரசியலா இல்ல சட்ட ரீதியான சிக்கலா அப்படின்னு பார்த்தா, சிபிஐ விசாரணைய நாம குறைச்சு மதிப்பிட முடியாது. ஏன்னா இதில் நாற்பத்தோரு உயிர்கள் போயிருக்கு. அரசு தரப்பு அறிக்கைகள் கூறுவது என்னன்னா, கூட்ட ஏற்பாடுகளில் பலவீனமான கட்டமைப்புகள் இருந்ததுதான் இந்த விபத்துக்கு காரணம். ஆனா தவெக தரப்போ தங்களுக்கு சாதகமான வீடியோ ஆதாரங்களை சிபிஐ கிட்ட கொடுத்திருக்காங்க. அந்த வீடியோவுல கூட்டத்தை கலைக்க போலீஸ் தடியடி நடத்தினதுதான் நெரிசலுக்கு காரணம்னு அவங்க நிரூபிக்க பார்க்கறாங்க. இந்த முரண்பட்ட தகவல்கள் தான் இந்த வழக்கை இன்னும் சிக்கலாக்குது. ஒருவேளை சிபிஐ விசாரணையில விஜயோட விளக்கம் திருப்திகரமா இல்லைனா இது அடுத்த கட்டத்துக்கு, அதாவது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யற வரைக்கும் போக வாய்ப்பிருக்கு. அப்படி நடந்தா அது அவரோட அரசியல் எதிர்காலத்தை பாதிக்குமாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி.
சரி, இப்போ பொதுவா மக்கள் மனசுல இருக்கிற சில சந்தேகங்களுக்கு பதில் பார்ப்போம். முதல் கேள்வி, விஜய் கைது செய்யப்பட வாய்ப்பிருக்கா? சிபிஐ இப்போதைக்கு அவரை விசாரணைக்கு தான் கூப்பிட்டிருக்காங்க. அவர் ஒரு சாட்சியாகவோ அல்லது விளக்கமளிப்பவராகவோ தான் அங்க போறார். இப்போதைக்கு கைதுங்கிறதுக்கு எந்த முகாந்திரமும் இல்லைன்னு சட்ட வல்லுநர்கள் சொல்றாங்க. இரண்டாவது கேள்வி, ஜனநாயகன் படம் எப்போ ரிலீஸ் ஆகும்? ஹைகோர்ட் தீர்ப்பு சென்சார் போர்டுக்கு எதிரா வந்தா அடுத்த சில வாரங்கள்ல படம் வெளியாக வாய்ப்பிருக்கு. மூணாவது கேள்வி, இது தேர்தலை பாதிக்குமா? கண்டிப்பா பாதிக்கும். ஆனா இது சாதகமா முடியுமா இல்ல பாதகமா முடியுமாங்கிறது ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி நடக்க போற விசாரணையை பொறுத்து தான் இருக்கு. விஜய் அவர்கள் டெல்லிக்கு போய் சிபிஐ முன்னாடி எப்படி நிதானமா பதில் சொல்றாரோ அதை வச்சுதான் அவரோட பொலிட்டிக்கல் மெச்சூரிட்டிய மக்கள் எடை போடுவாங்க.
கடைசியா ஒரு முக்கியமான விஷயம். அரசியல் பரபரப்புகளுக்கு நடுவுல அந்த நாற்பத்தி ஓரு உயிர்களையும் அவங்களோட குடும்பங்களையும் நாம மறந்துடக்கூடாது. அந்த குடும்பங்களுக்கு நீதி கிடைக்கணுங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பும்.
சிபிஐ விசாரணை ஒரு நேர்மையான முடிவை கொடுக்கும்னு நம்புவோம். ஜனவரி பனிரெண்டு டெல்லி சிபிஐ அலுவலகத்துல நடக்கப் போற அந்த விசாரணை தமிழக அரசியல்ல ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கும். அந்த விசாரணையில என்ன நடந்தது, விஜய் என்ன சொன்னார் அப்படிங்கிற தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. விஜயோட இந்த டெல்லி பயணம் அவரை ஒரு பக்குவப்பட்ட தலைவரா மாற்றுமா, இல்ல அவர் மேல இது ஒரு கறையா படியுமா? உங்களோட ஆணித்தரமான கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.